என்ன நடக்குதுன்னு தானே சொல்றேன். இவன் தான் அந்த பொண்ணை கர்ப்பமாக்கினு ஒத்துக்கிட்டான். இப்ப அவளுக்கு கொடுக்கறதுக்காக என் ஆபீஸ்ல இருந்து பணத்தை திருடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என்னது ரவி, நீ நீ பணத்தை திருடுனியா?
இல்லம்மா, திருடினேன்னு சொல்ல முடியாது, எடுத்துக்கிட்டேன். திரும்ப வச்சிருந்தா கூட இருப்பேன்.
எந்தெந்த கணக்கு அதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்து தொலை. நான் அதை சீக்கிரமா கணக்குல அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். ஏன்டா அறிவு கெட்டவனே, இந்த மாதிரி ஒரு விவகாரம் வரும்போதே என்கிட்ட வந்து சொல்லியிருக்க கூடாது.
சொன்னா கேட்கிற மாதிரி அப்பாவா நீ இருந்திருந்தா தானே நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்க முடியும். சொல்லியிருந்தா அப்படியே என் உயிரை எடுத்திருப்ப.
பொறுக்கி ராஸ்கல், உனக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கு. அதான் ப்ராப்ளம்.
ஏன் ப்ராப்ளம்? இப்ப எனக்கு நேரம் அதிகம் இல்லைங்கிறதா. நான் போனதுக்கு அப்புறமா எதுக்கு யார் பொறுப்புன்னு உங்களுக்குள்ள பேசி தெளிச்சுக்கலாம். இப்ப வேணாம். இங்க பாரு, கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அவ்வளவுதான். நீ கொண்டு கொடுத்துட்டு இருந்த பணம் திருடி கொண்டு வந்ததுதான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா?
ஆமா, அதான் எனக்கு ரொம்ப கேவலமா போயிடுச்சு. இனிமே என்கிட்ட பணம் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவ உங்ககிட்ட சொன்னாளா?
நோ, அவ என்கிட்ட எதுவும் சொல்லல. நான் அவளை பார்த்ததே இல்லையே.
அவ அம்மா கிட்டயே சொல்லியிருக்கா.
உங்ககிட்ட சொன்னாளா? அவ இங்க வந்தாளா என்ன? இல்லையே, நான் எங்க இருக்கேனே அவளுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி? என்ன நடந்தது சொல்லு. சும்மா என்ன அப்படி பார்க்காத, சொல்லு என்ன நடந்தது சொல்லுமா.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் உன்னோட உறவு முடிஞ்ச அப்புறம் அவ உங்க அம்மாவோட கமிட்டி கிட்ட உதவி கேட்டு போனா. ஆனா உங்க அம்மா உதவி செய்ய மறுத்துட்டாங்க.
அப்போ நீதான் அவளை துரத்தி அடிச்சுட்ட. அவ என்ன காப்பாத்துறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கா, நீ அவளை துரத்தி அடிச்சுட்ட. எஸ், நீதான் அவளை கொன்னுட்ட. அவ குழந்தைய கொன்னுட்ட. ஏன் குழந்தை மாதிரி உன் பையனோட குழந்தை, ரெண்டு பேரையும் கொன்னுட்டு ராட்சசி. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு ஒரு இளவும் தெரியாது. உன்னால எதையும் புரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்கவும் மாட்டேன்.
கிட்ட வந்த தொலைஞ்சிருவோம் ராஸ்கல்.
உன்ன உன்ன
ஒரு நிமிஷம் அமைதியா நான் சொல்றதை கேளு. இனிமே மேற்கொண்டு உங்ககிட்ட தெரிஞ்சுக்க எனக்கு எதுவும் இல்லை. உங்களுக்கும் இல்லை. அந்த பொண்ணு ஆனந்தி விஷம் குடிச்சு கோரமா செத்து போனான். ஆனா நீங்க ஒவ்வொருத்தரும் அவளை சாகடிச்சிருக்கீங்க. அதை நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதை ஒருபோதும் மறக்கவே மறக்காதீங்க. இல்ல, உங்களால அதை எப்பவும் மறக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அந்த பொண்ணு செத்து போயிட்டா. மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி, நீங்க என்ன செஞ்சீங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பொண்ணுக்கு எப்ப ரொம்ப உதவி தேவைப்பட்டுச்சோ அப்ப உதவி கேட்டு அவ உங்ககிட்ட வந்தா. நீங்க உதவி செய்யாத மட்டும் இல்ல, உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மத்தவங்களை உதவி செய்ய விடாத பாத்துக்கணும். மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி, நீங்க என்ன செஞ்சீங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீ
My God, என்னால மறக்கவே முடியாது.
சாயந்தரம் சும்மா புடிச்சு கும்மால அடிச்சதும் நீ உன்னோட வெறிக்காக அவளை யூஸ் பண்ணிக்கிட்ட. ஒரு விலங்கு மாதிரி உபயோகிச்சு தூக்கி எறிகிற ஒரு ஒரு பொருள் மாதிரி நீ நடந்து மனுஷியாவே நினைச்ச இல்ல, உன்னால அதை ஒருபோதும் மறக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
நானும் மோசமா தான் நடந்துக்கிட்டேன். எனக்கு தெரியும் நானும் அப்படிதான் நடந்துக்கிட்டேன்னு. நான் தான் அவளை சிவா சில்க்ஸ்ல இருந்து துரத்தி அடிச்சேன். நான் தான் அவளுக்கு எல்லா ப்ராப்ளத்தையும் ஆரம்பிச்சு வச்சேன்.
நீ ஆரம்பிக்கல, அதிகப்படுத்த ஆரம்பிச்சது நீங்க தான். அவளுக்கு ஏதோ கூலி ஒரு இருபது ரூபாய் அதிகம் வேணும்னு கேட்டாங்க. அதுக்காக நீங்க அவளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்துட்டீங்க. இப்போ பதிலுக்கு அவ உங்களை கடுமையா கண்டிக்க போறாங்க.
லுக் இன்ஸ்பெக்டர், இப்ப நான் எவ்வளவு பணம் வேணாலும் தர தயாரா இருக்கேன்.
ரொம்ப தப்பான சமயத்துல தர தயாரா இருக்கீங்க மிஸ்டர் குமாரசாமி. நீங்க யாரும் அதை மறக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த இளைஞன் இருக்கானே பாஸ்கர் ராமநாதன், அவனும் அதை மறக்க மாட்டான். ஏதோ அவனுக்காவது அவர்கிட்ட கொஞ்சமாவது அன்பு இருந்தது. கொஞ்ச நாளைக்காவது அவளை அன்போட நடத்த. ஆனந்தி செத்து போயிட்டான். இனிமே நீங்க அவளுக்கு எந்த தொந்தரவும் தர முடியாது. அவகிட்ட போய் I'm sorry ஆனந்தின்னு கூட கேட்க முடியாது.
அதான் ரொம்ப மோசம்.
எஸ், ஒரு ஆனந்தி செத்து போயிட்டா. ஆனா நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான ஆனந்தர்களும் ஆனந்திகளும் நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கை பற்றிய கனவுகளோட, லட்சியங்களோட, துயரங்களோட, வாழ்க்கை பற்றிய எதிர்பார்ப்புகளோட நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் பின்னி பிணைஞ்சிருக்கு. நாம என்ன நினைக்கிறோம், என்ன பேசுறோம், என்ன செய்யறோங்கிறதோட அதுல சம்பந்தப்பட்டிருக்கு. நாம ஒண்ணும் தனியா வாழல. நாம எல்லாரும் இந்த சமுதாயத்தினுடைய உறுப்பினர்கள். நாம எல்லாரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பொறுப்பு.
இந்த பாடத்தை மனுஷங்க கத்துக்காட்டா என்ன ஆகும் தெரியுமா? ஒரு நாள் வரும், நிச்சயமா வரும். இதே பாடத்தை ரத்தம் சிந்தி வேதனையோட கத்துக்க வேண்டியிருக்கும். Good night.
நீ தாண்டா எல்லாத்துக்கும் காரணம்.
ஆமா ஆமா, நான் தான்
ஆமாண்டா, நீ என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு உனக்கு இன்னும் உரைக்கல. நம்ம குடும்பமே ஊர் முன்னாடி நார போகுது.
எக்கேடாவது கெட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
உனக்கு எதை பத்தி கவலை இல்லடா ராஸ்கல், எக்கேடோ கேட்டு போய் தொலை. ஆனா நான் கவலைப்பட்டாகணுமே, இந்த வருஷம் ஜனாதிபதி அவார்டுல என் பேர் இருக்கணும்டா.
ஐயோ ஐயோ, உனக்கு ஜனாதிபதி அவார்டு கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன, ஒன்னும் முழுகி போயிடாது.
சீ, வாயமுடா ராஸ்கல். உனக்கு ஒண்ணும் இல்லடா. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ ஆபீஸ்ல இருந்து திருடின பணம் பூராத்தையும் திரும்ப தர வரைக்கும் உனக்கு ஒரு பைசா கூட தர போறது இல்லை. சும்மா வேலை செஞ்சா தாண்டா தெரியும். குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கலாம், இனிமே நடக்காது. கண்ட பொண்ணுங்களை இழுத்துக்கிட்டு கார்டன் கிளப் பக்கம் சுத்துறதும் இனிமே நடக்காது.
ஆமாண்டா ரவி, இனிமே அதெல்லாம் எதுவும் வேணாண்டா. உன்னை நினைச்சாலே எனக்கு அவமானமா இருக்குடா.
இத பாருமா, நான் உன்னை ஏதாவது சொன்னா உண்மையில உங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு தான் அவமானமா இருக்கு.
சீ, வாயமுடா. நானும் உங்க அம்மாவும் செஞ்சதுக்கு எவ்வளவு நியாயம் இருக்கு. என்ன அதுக்கப்புறம் சில விஷயங்கள் துரதிருஷ்டவசமா தாறுமாறா நடந்து போச்சு, அவ்வளவுதான்.
நானும் மோசமா தான் நடந்துக்கிட்டேன். எனக்கு தெரியும் நானும் அப்படிதான் நடந்துக்கிட்டேன். ஆனா நீங்க என்னன்னா இன்னும் எதுவுமே நடக்காத மாதிரி திரும்பவும் பழையபடி ஆரம்பிச்சிட்டீங்களே.
ஒன்னும் நடக்கலையா? நடந்தது வெளியே தெரிஞ்சா நாரி போயிடும் நான் அப்பவே சொல்லல. ஏதோ அதிர்ஷ்டவசத்தா தப்பிச்சோம்.
அப்பா, அதை பத்தி நான் இப்ப பேச வரல. அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை. நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் எதுவுமே கத்துக்கிட்டதா தெரியலங்கிறது தான்.
நானா கத்துக்கலையா? ஏதாவது தப்பு தப்பா பேசாத. இன்னைக்கு ராத்திரி நான் என்னெல்லாம் புதுசு புதுசா கத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் என்னெல்லாம் கத்துக்கிட்டேன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இன்னைக்கு ராத்திரி என்னெல்லாம் நடந்தது, நாம அஞ்சு பேரும் இங்க சாப்பிட உட்கார்ந்த போது நான் என்னெல்லாம் நினைச்சேன் தெரியுமா?
எஸ், இன்னைக்கு டின்னர் முடிஞ்சதும் நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப. என்கிட்டயும் பாஸ்கர் கிட்டயும் அப்ப என்ன சொன்ன தெரியுமா? ஒவ்வொரு மனுஷனும் அவன் பொழப்ப பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் ஏதோ ஒரே தேன்குட்டுல இருக்க தேனீங்க மாதிரி எல்லாரும் மத்த எல்லாருக்கும் பொறுப்புன்னு சொல்ற கிறுக்கு பயலுக பேச்செல்லாம் கேட்க கூடாதுன்னு சொன்னேன்.
அப்பதான் அந்த திருட்டு பயல்கள் ஒருத்தன் வந்து சேர்ந்தான், இன்ஸ்பெக்டர். அவங்ககிட்ட நீ ஒன்னும் ஒவ்வொரு மனுஷனும் அவன் பொழப்ப பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே.
ஆனா வந்தவர் ஒரு நிஜமாவே போலீஸ் இன்ஸ்பெக்டர் தானா?
அப்படி இல்லைன்னா அது ரொம்ப முக்கியம். எல்லாமே மாறி போயிடும்.
இல்ல, எதுவுமே மாறிடாது.
அசட்டுத்தனமா பேசாத, எல்லாமே மாறி போயிடும்.
நீங்க தான் குழந்தை மாதிரி இடம் பிடிக்கிறீங்க, உண்மைய பார்க்கவே மாட்டேன்.
இத பாரு பிரியா, நீ திரும்ப இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், நான் உன்னை இந்த ரூம்ல இருந்து வெளியே வச்சிருவேன்.
அப்பா, நானே இப்ப வெளியே போறதா தான் இருந்தேன். போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாம் ஒண்ணு சொல்லிட்டு போறேன். உங்களுக்கெல்லாம் ஏன் ஒரு விஷயம் புரியவே இல்லை? நாம இன்னைக்கு நைட்டு சொன்னது பூரா நிஜம்தானா? அது ஒரு பூரா நிஜம் நிஜம்தானா? அது ஒரு பொண்ணோட உண்மையா சொன்னவங்க கிட்ட சொன்னதெல்லாம் உண்மைதானா, உண்மையா இல்லையா? இதெல்லாம் தான் முக்கியம். வந்த மனுஷன் சாதாரண போலீஸ் இன்ஸ்பெக்டரா இல்லையாங்கிறது இல்லை. ஆனா அவர் அவர் ஒரு சாதாரண போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரி எனக்கு தோணல.
எஸ், எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஆ, என்ன ராஜி உனக்கு படல?
ஆமாங்க, அந்த ஆளோட நடவடிக்கை எல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சு.
ஆ, என்னையே அந்த ஆள் எப்படிலாம் பேசலாம், வாயம் சும்மா இப்படிலாம் சொன்னால. நான் நகர்மன்ற தலைவரா இருந்தது, இப்ப டிராபிக் அட்வைசரி கமிட்டியில இருக்கிறதுலாம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்ல? ஆனா நீங்க அந்த ஆள் பேசின விதத்தை ஞாபகம் இருக்கா? அவங்க எல்லாம் அப்படி பேச மாட்டாங்க. எத்தனை போலீஸ்காரங்களை பார்த்திருக்கேன் நான்.
சரி சரி, அதனாலலாம் இப்ப எதுவும் மாறிடாது.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த பொண்ணு எழுதி வச்சிருந்ததுல இருந்தெல்லாம் அந்த ஆளுக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் புத்திசாலித்தனமா சில விஷயங்களை கெஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனா நம்ம அந்த அளவுக்கு அதிகமா பேசலன்னா அந்த அளவுக்கு மேற்கொண்டு விசாரிக்கிறதுக்கு விஷயமே கிடைச்சிருக்காதுன்றதுதான் உண்மை. ஆமா, நான் உங்களை எல்லாம் தெரியாம தான் கேட்கிறேன், எதுக்கு அப்படி ஒவ்வொருத்தரா லோடா லோடான்னு ஒவ்வொரு விஷயமா எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படி?
இப்ப இப்படியெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அப்போ அந்த ஆளு நம்ம கிட்ட விஷயத்தெல்லாம் வரவழைச்சிட்டாரே, நாமளும் வாக்கு மூலம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தோம்.
வாக்கு மூலமா இல்ல, பாவ மன்னிப்பும் இல்ல. நீ சொல்றாப்ல அந்த ஆளால ஒண்ணு என்ன பேச வைக்க முடியுதே. நான் தான் அவன்கிட்ட தெளிவா சொன்னேனே, நான் செஞ்சதெல்லாம் என் கடமை என்னவோ அதான்னு.
இப்ப என்ன வேணாலும் பேசலாம்.
விஷயம் என்னன்னா உங்களை நல்லா ஏமாத்த விட்டுருக்கீங்கன்றதுதான்.
என்னங்க என்னையா சொல்றீங்க?
ஆ, ஒண்ணு இல்ல ராஜி, ஏமாந்தது இவங்க ரெண்டு பேரும் தான். அந்த ஆளுக்கு நீங்க முதல்ல இடம் கொடுத்துருக்க கூடாது.
ஆமா ஆமா, இங்க இடம் கொடுக்காம சமாளிச்சு காமிச்சிட்ட மாதிரி.
ஆமாண்டா, அதுக்குள்ளதான் நீ பணம் திருட்டு விஷயம் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டியே, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
நோ நோ,
நீங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா எங்களை விட அந்த சப்போர்ட் பண்ண நினைச்சாப்ல இருக்கு. இனிமே என்ன பண்றதுன்னு உங்க அப்பா முடிவு பண்ணட்டும்.
எஸ், ஆமா ராஜ், ஏதாவது பண்ணியாகணும்.
என்னங்க?
அதுவும் சீக்கிரமாவே பண்ணியாகணும். யார் இந்த வேலையில?
நான் திரும்ப வந்ததுல சங்கடம் ஒன்றும் இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, வா வந்து உட்காரு.
நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் திரும்ப வந்தேன். ஆமா, எப்ப அந்த இன்ஸ்பெக்டர் போனாரு?
இப்பதான் கொஞ்சம் முன்ன போறதுக்கு முன்னாடி எங்க எல்லாரையும் புடிச்சு மாட்டிட்டாரு.
பிரியா,
பாஸ்கருக்கும் தான் தெரியுமேமா.
இப்ப எதுக்குமா இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லி தொல்லை பண்ணிக்கிட்டு?
ஆல்ரைட் பாஸ், நாங்க எல்லாரும் இதுல நல்லா சிக்கியிருக்கோம். இது வரைக்கும் முழுகியாச்சு. நீ போனதுக்கு அப்புறம் இன்னும் எல்லாம் மோசமா போயிடுச்சு.
என்ன கேட்டா அந்த ஆளுனுடைய பிஹேவியர் கொஞ்சம் விசித்திரமாவும் சந்தேகப்படும்படியாகவும் இருக்கு.
ம் ம்
ஆ, என்னப்பா உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, என்ன சொல்லு.
அந்த ஆள் ஒரு போலீஸ் ஆபீசரே இல்ல.
என்ன?
உனக்கு நிச்சயமா தெரியுமாப்பா?
ரொம்ப நிச்சயமா தெரியும். அதை சொல்லலாம் தான் இப்ப நான் வந்தேன்.
குட், நல்ல பையன்பா நீ. ஆ, அந்த ஆளை பத்தி வெளியே விசாரிச்சியா?
எஸ், நான் வெளியில போயிருந்தப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஆபீசரை பார்த்தேன். நைட் ரவுண்ட் போயிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட விசாரிச்சேன். இன்ஸ்பெக்டர் சத்தியன் யாராவது தெரியுமான்னு கேட்டேன். அடையாளம் எல்லாம் கூட சொன்னேன். அந்த லுக்லையும் சரி அந்த பேர்லையும் சரி ஒரு போலீஸ் ஆபீசர் கூட சத்தியமா இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நீ எதுக்காக கேட்டேன்னு சொல்லிட்டியாப்பா?
அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாத. இத நானே செய்யணும்னு இருந்தேன். நமக்கு முதல்ல அந்த ஆள் மேல சந்தேகம் வந்துருக்கணும். ஆ, ஹலோ, கமிஷனர் இருக்காராப்பா? நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் குமாரசாமி பேசுறப்பா. ஆ ஆ hello, good evening commissioner. Ah, sorry to disturb you so late. ஓ, இப்போதான் வந்தீங்களா? ஓகே ஆல்ரைட். அப்புறம் கமிஷனர், நம்மளுடைய கமிட்டி மீட்டிங் நெக்ஸ்ட் மந்தா? ஓ, ஐ சி. ஆ கமிஷனர், நம்ம சிட்டியில் இன்ஸ்பெக்டர் சத்யன் யாராவது இருக்காங்களா? புதுசாக டிரான்ஸ்ஃபர் ஆனவர் சத்யன். ஆமா, பார்க்க கொஞ்சம் உயரமா சிகப்பா. ஓ ஐ சி, அப்படியா? அப்பனா சரிதான். ஆ, ஒன்றும் இல்லை, என்கிட்ட யாரோ கேட்டாங்க, நான் அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆ, எதுக்கும் உங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் தான், வேற ஒன்றும் இல்லை. Okay, thank you, thank you commissioner. Ah, sorry to delay your dinner. Okay, thank you, good night. Police டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டர் சத்யன் ஒரு ஆள் இல்லவே இல்லை. அந்த ஆள் ஒரு போலீஸ் ஆபீசரே இல்லை. பாஸ்கர் சொன்ன மாதிரி நம்மளாம் நல்லா ஏமாந்துருக்கோம். பாத்தீங்களா, இப்ப எல்லாம் வேற, எல்லாமே மாறி போச்சு.
Yes, of course.
இப்போ நம்ம ரொம்ப நைஸ் பீப்புள் ஆயிட்டோம் இல்ல?
பிரியா, உனக்கு பேசுறதுக்கு உருப்படியா ஒண்ணு இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு சும்மா கிட.
உனக்கு எங்களோட மீதி பாவங்கள்லாம் தெரிய வேணாமா சொல்லு?
பரவாயில்ல, எனக்கு தெரியுமா அங்கிள், இப்ப நடந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வெறுமனே ஏமாத்து வேலை மட்டும்தான்.
ஆமாமா, வேற என்னவா இருக்க முடியும்? அந்த ஆளை யாராவது செட் பண்ணி அமைச்சிருக்கணும். என்ன இந்த ஊர்ல பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இது நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். வழக்கமான சமயத்துல நான் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருப்பேன். இன்னைக்கு நம்ம ஒரு பார்ட்டி கொண்டாடிக்கிட்டு அப்படியே ஜாலியா ஒரு மிதப்ப இருந்தோமா, அதான் எனக்கு முதல்ல விளங்காம போயிடுச்சு.
அந்த ஆள் வந்தப்போ முதல்ல நான் இல்லாம போயிட்டேன். அவன் நம்மள கேள்வி கேட்கறதுக்கு முன்னால நான் அவனை நல்லா கேள்வி கேட்டிருப்பேன்.
இப்ப என்ன வேணாலும் பேசலாம்.
இப்ப நாம என்ன செய்யணும்னா,
என்ன செய்யணுங்கிறீங்க?
அறிவோட நடந்துக்கிறீங்க. இப்ப நீ அசட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
என்னம்மா என்னவோ அறிவோட நடந்துக்கணும் பேசிக்கிட்டே போறீங்க. ஒண்ணுமே நடக்காத மாதிரி போலியா நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. என்னால அப்படி நடந்துக்க முடியாது. அந்த பொண்ணு செத்தவ செத்தவ தானே, உங்களால அவளுக்கு உயிர் வந்துருச்சா என்ன?
ரவி, எனக்கும் அதுதான் சரின்னு படுது. ஆனா இவங்களால அதை புரிஞ்சுக்கவே முடியல.
அந்த ஆசாமி எவனா இருந்தாலும் உண்மை என்ன? நான் செஞ்சது செஞ்சதுதான், அம்மா செஞ்சதும் செஞ்சதுதான், மத்தவங்க எல்லாரும் சொன்னதெல்லாம் அவங்க அவங்க செஞ்சதுதான். அது அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னா என்ன, வேற எவன்கிட்டயே சொன்னா என்ன? அதே நாரி போன சமாச்சாரம் தான். பாஸ்கர், நீயே தெரிஞ்சுக்க, நான் கொஞ்சம் பணத்தை திருடிட்டேன்.
ரவி,
அப்பா அவனுக்கு தெரிஞ்ச பரவாயில்ல, I don't care. பணம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. நம்ம எல்லாரும் அந்த பொண்ணை என்ன செஞ்சோம் எப்படி நடத்தவங்க தான் முக்கியம். அதை பத்தி எனக்கு பழைய மாதிரி ஆக்வர்டா தான் இருக்குது. அதனாலதான் ஒண்ணுமே நடக்காத மாதிரி சும்மா உட்காந்துக்கிட்டு என்னால ஐசி ஐசி நைஸா பேச முடியல, தெரியுதா?
ரவி சொல்வது முழுக்க முழுக்க உண்மை. நாம இன்னைக்கு நைட்டு சொன்னதுலயே இது ஒண்ணுதான் கேட்க கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்மள கொஞ்சமாச்சு அவமானப்படுறத குறைக்குது. ஆனா நீங்க என்னன்னா திரும்பவும் பழையபடியே போலியா நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இத பாருங்க பிரியா, சும்மா இந்த மாதிரி திரும்ப திரும்ப இப்படி.
என்னங்க என்ன இதெல்லாம்?
பின்ன என்ன ராஜி, ரொம்ப அவசரப்படுத்துறாங்க, சொல்றத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தை பிரைவேட்டா பேசுறதுக்கும் வெளியில தெரிஞ்சு ஸ்கேண்டல் ஆகுறதுக்கும் இருக்கிற வித்தியாசமே இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எனக்கு புரிஞ்சதெல்லாம் அந்த பொண்ணு செத்து போயிட்டா. நாம எல்லாரும் அவளை சாகடிச்சிட்டோம்.
ஏய், கத்தத்தை நிறுத்துற, இல்லைன்னா வெளியே போடா.
திரும்பவும் ஆனந்துக்கு உயிர் வந்துடாது இல்லையா?
நாம எல்லாரும் தான் சாகறதுக்கு காரணங்கிறதையும் இதை மாத்திடாது.
நாம தான் காரணம் நிஜம்தானா?
கண்டிப்பா பாஸ்கர், உனக்கு இன்னும் முழு கதையும் தெரியாது இல்ல?
இப்ப நீ போன வருஷம் முழுக்க என்னை பார்க்கவே வராம அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு இருந்ததே இல்லைன்னு ப்ரூவ் பண்ண போறியா?
போன வருஷம் நான் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிட்டு இருக்கேன். அதை பத்தி ராஜி ராஜி
ஓகே, இந்த விவகாரத்துல நீ எங்களை விட எவ்வளவோ பரவாயில்லன்னு ஆயிடுச்சு. அத அந்த இன்ஸ்பெக்டர் கூட சொன்னாரு.
அந்த ஆசாமி ஒரு இன்ஸ்பெக்டரே இல்ல.
ஆனா அந்த ஆளு நம்ம எல்லாரும் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு. இப்ப மறுபடியும் பழையபடி நடிக்க ஆரம்பிச்சு டபாய்க்காதீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் அந்த பொண்ணை படிக்க துரத்தி இருக்கோம்.
நாம அப்படி செஞ்சோமா? யார் சொன்னது அப்படி? ஏன்னா இப்ப எப்படி அந்த ஆள் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு எந்த ஆதாரம் இல்லையோ அதே மாதிரி நாம தான் செஞ்சவங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எதுவுமே இல்லை.
எல்லாம் இருக்கு.
இதை பாரு, ஒரு ஆசாமி வரான், தன்னை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு ஏதோ மோசடி வேலை. அவன் என்ன செய்யறான்? அவனுக்கு அங்க இங்கன்னு கிடைச்ச சில சில தகவல்கள் வச்சு நம்மளை ஏமாத்துறான். எந்த அளவுக்கு அந்த பொண்ணோட லைஃப்ல நாமெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டிருக்கோம் நம்மளையே நம்ப வைக்கிற அளவுக்கு.
நம்ம தான் சம்மந்தப்பட்டிருக்கோமே.
ஆனா உனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் ஒரே பொண்ணு தானே. அங்கிள், நீங்க ஆனந்தின்னு ஒரு பொண்ணை வேலையை விட்டு அனுப்பி வச்சீங்க. ஆனா அது உங்களுக்கு மறந்து போச்சு. அந்த ஆசாமி அவளோட போட்டோ காட்டுறது உங்களுக்கு ஞாபகம் வருது இல்லையா?
ஆ கரெக்ட்.
வெல், பிரியா சிவா சிங் ஷாப்ல இருந்து ஒரு பொண்ணை வேலையை விட்டு அனுப்பி வச்சான்னு தெரியும். அவன் சொல்றான் இது அதே ஆனந்தி தான். அவளுக்கு அவனோட போட்டோ காட்டுறது ஞாபகம் வருது.
எஸ், அதே போட்டோ தான்.
அதே போட்டோ உனக்கு எப்படி தெரியும்? நீ பார்த்த போட்டோவை உங்க அப்பா பார்த்தாரா?
இல்லையே, பார்க்கலையே.
உங்க அப்பா பார்த்த போட்டோ நீ பார்த்தியா?
இல்ல, பார்க்கல. இப்ப புரியுது நீ என்ன சொல்ல வரேன்னு.
ரெண்டும் ஒரே போட்டோ தாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி ரெண்டும் ஒரே பொண்ணு தாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ என் விஷயத்தை எடுத்துக்கோங்க, நான் எந்த போட்டோவுமே பார்க்கல, ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணு திடீர்னு நிர்மலா ராணின்னு சொல்லி மாத்திக்கிட்டான்னு சொல்லி என்ன மாட்டினான். எனக்கு ஒரு நிர்மலா ராணி தெரியுங்கிறதுனால நான் அதில் மாட்டிக்கிட்டேன்.
அந்த நிர்மலா ராணி தான் அந்த நிர்மலா ராணி தான் இந்த ஆனந்திங்கிறதுக்கு துளி கூட ஆதாரமே இல்லையே. அந்த ஆள் சொன்னதுதான். தான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்றது கூட அந்த ஆளே சொன்னதுதான். சோ அந்த ஆள் பொய் சொல்லியிருக்கான்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லா விவகாரங்களும் பொய்யா தான் இருக்கும்.
அநேகமா அப்படிதான் இருக்கும். சரி, நான் போனப்பறம் என்ன நடந்தது?
ரவி திடீர்னு எங்கேயோ வெளியே போயிட்டான். அதை கேட்டு நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். அப்ப அந்த ஆளு ரவி திரும்பி வராட்டா அவனே தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து விசாரிக்க போறதா சொன்னான். அதை கேட்டு நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். அப்புறம் அவன் ரொம்ப முரட்டுத்தனமா பேசினான், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசினான். அப்பதான் சொன்னான், ரெண்டு வாரத்துக்கு முன்னாலதான் நான் அந்த ஆனந்தியை பார்த்து பேசியிருக்கேன்னு சொன்னான்.
ஆமா, அவன் எக்ஸாக்டா அப்படிதான் சொன்னான்.
ஆமா, நானும் ஒரு முட்டாள் மாதிரி அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஆமான்னு பதில் சொல்லிட்டேன்.
நீ ஏன் அப்ப அப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல. அந்த பொண்ணு உன்னை கமிட்டியில வந்து மீட் பண்ண போது தன் பேர் ஆனந்தின்னு சொல்லிக்கிட்டாளா என்ன?
இல்ல இல்ல, அவ அப்படி சொல்லல. ஆனா நான் ஏற்கனவே ரவியை பத்தி கவலையா இருந்ததுனால கிட்டத்தட்ட அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் அவன் எதிர்பார்த்த மாதிரியே ஆமான்னு சொல்லிட்ட போல.
மம்மி, அவர் உங்ககிட்ட ஒரு போட்டோ காமிச்சாரு, நீ கூட அதை அடையாளம் கண்டுக்கிட்டியே, அதை மறந்துட்டியா?
வேற யாராவது அந்த போட்டோ பாத்தீங்களா?
இல்ல இல்ல, அவன் அந்த போட்டோவை என்கிட்ட மட்டும்தான் காமிச்சான்.
தென் இப்போ அது ஒரே பொண்ணு எந்த ஆதாரமும் இல்லையே. உங்க கமிட்டிக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு எந்த பொண்ணோட போட்டோ வேணுமோ அவங்ககிட்ட காட்டிருக்கலாமே. அவ தான் ஆனந்தினோ நிர்மலா ராணின்னு நமக்கு எப்படி தெரியும்?
கரெக்ட். பாஸ்கர் சொல்றது நூத்துக்கு நூறு சரி. அந்த ஆள் நம்ம கிட்ட வெவ்வேறு பொண்ணுங்களோட போட்டோவை காமிச்சிருக்கலாம். நாம அடையாளம் கண்டுகிட்டது வெவ்வேறு பொண்ணுங்களா இருக்கலாம்.
எக்ஸாக்ட்லி அங்கிள். ரவி, உன்னை ஏதாவது போட்டோ காட்டி அடையாளம் காட்ட சொன்னானா?
இல்ல, என்ன பிடிச்சு மாட்டுற சமயத்துல அவருக்கு போட்டோவே தேவைப்படல. அதனால என்ன, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அம்மாவோட கமிட்டிக்கு ஹெல்ப் கேட்டு போயிருக்கா.
அதே எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்?
திருட்டு பணத்தை இனிமே வாங்கிக்க போறது இல்லைங்கிறதுனாலதான் தனக்கு ஹெல்ப் வேணும்னு கமிட்டிட்ட சொல்லியிருக்கா. எனக்கு தெரிஞ்ச பொண்ணும் ஏற்கனவே அதை என்கிட்ட சொன்னான்.
ஆனாலும் அதான ஒரு அபத்தமா இருக்கு.
ஒரு பொண்ணு போய் தற்கொலை பண்ணிக்கிறது எனக்கு ஒன்றும் அபத்தமா தெரியல. நீங்க எல்லாரும் என்ன இதுல உங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு ரொம்ப அழகா கழட்டிக்க பார்க்கலாம். ஆனா என்னால அது முடியாது, அம்மாவாலையும் முடியாது. நாங்க தான் அவளை சாகடிச்சோம்.
ஏய் சும்மாரா கொஞ்ச நேரம். ஏன்டா நீயே போய் அனாவசியமா கூல்ல நிக்கிறதுக்கு இப்படி அவசரப்படுற? உங்க அம்மாவை கம்பெனியில ஒரு பொண்ணு வந்து சந்திச்ச விவகாரமே ஒரு செட்டப்பா இருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த போலீஸ் விவகாரம் மாதிரி. அப்போ முழு விவகாரமே ஒரு மோசடி வேலையா இருந்தா
எப்படிப்பா இருக்க முடியும்? அந்த பொண்ணு செத்தே போயிருக்கா இல்லையா?
எந்த பொண்ணு? அதான் இப்ப நாலஞ்சு பொண்ணு இருப்பாங்க ஆயிடுச்சு.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு தெரிஞ்ச பொண்ணு செத்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டாளா? நமக்கு எப்படி தெரியும் செத்து போயிட்டான்னு?
அப்ப எந்த பொண்ணும் தற்கொலையும் பண்ணிக்கிட்டு சாகல இல்ல?
அதையும் கன்ஃபார்ம் ஆயிட்டா போகுது.
எப்படி?
ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஒண்ணு அங்க ஒரு பொண்ணு செத்துருக்கணும், இல்லைன்னா இல்ல.
ஆனா இப்போ இந்த விஷயத்தை பத்தி இந்த நேரத்துல போன் பண்ணி கேட்டா கொஞ்சம் வினோதமா தெரியல.
நான் வேணா ஃபோன் பண்றேன், பார்க்கலாம்.
அப்படி ஒண்ணு இல்லாம போயிட்டா?
Hello, general hospital emergency phone. ஆ, நான் Bhaskar Ramanathan, joint managing director of Ramanathan films. ஆ, ஒண்ணுமில்ல, எங்க ஒர்க்கர்ஸ்ல ஒரு கேர்ளுக்கு வந்து கொஞ்சம் சாரி. ஆ, இன்னைக்கு மதியானம் யாராவது ஒரு கேர்ளை விஷம் கொடுத்துட்டு அட்மிட் பண்ணிருக்கா தெரியுமா? எஸ் டாக்டர், சூசைட் தான். ஆ விசாரிச்சு சொல்லுங்க. I shall wait. Yes doctor, I see. Confirm தானே? Okay, all right, thanks doctor, good night. இன்னைக்கு அங்க எந்த பொண்ணும் சாகல. இன்னைக்கு அங்க எந்த இன்னைக்கு மதியானம் அங்க எந்த பொண்ணும் விஷம் கொடுத்துட்டு அட்மிட் ஆகல. இன்ஃபேக்ட் ரெண்டு மாசமாவே அங்க எந்த தற்கொலை கேஸுமே வரல.
பாத்தீங்களா? There you are, there you are. நமக்கு சரியான ப்ரூஃப் கிடைச்சிருச்சு. அந்த ஆள் நம்ம கிட்ட எல்லாமே பொய்யா தான் சொல்லியிருக்கான். நம்ம தலையில நல்லா மிளகா அரைச்சிருக்கிறான். ஃப்ராட்.
பாஸ்கர் தம்பி, இந்த விஷயத்தை நல்லாவே ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்க. உனக்கு நாங்க எல்லாரும் thanks சொல்லணும்.
ஆண்டி, நான் கொஞ்ச நேரம் தனியா வெளியே போயிருந்தப்போ இதை பத்தி நிதானமா யோசிச்சு பார்க்க முடியல.
ஆ எஸ், ஆமாமா, அந்த ஆள் எங்களை விரட்டி விரட்டி கேள்வி கேட்ட மாதிரி உன்னை கேட்கல பாத்தியா? நீ வெளியே போனது இதெல்லாம் பத்தி யோசிக்கிறதுக்கு நல்லதா போச்சு. ஏ பிரியா, ஏன் இப்படி உம்முன்னு நிக்கிற? இப்ப எல்லாமே மாறி போச்சு. No worry.
இல்ல, என்னால ஒரு விஷயத்த மறக்கவே முடியல. நீங்க எல்லாம் அதை மறந்துட்டீங்க. இன்னைக்கு நைட் நாம ஒத்துக்கிட்டது பூரா நிஜம்தானா? அது ஒரு பொண்ணோட சாவுல போய் முடியல. அது நிஜமாவே ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்கு, அவ்வளவுதான். அது அந்த பொண்ணோட சாவுல போய் முடியலன்னா அதை நம்ம லக், அவ்வளவுதான். ஆனா அப்படியும் ஒரு பொண்ணோட சாவுல முடியலன்னு சொல்லிட முடியாது.
அதான் சாவல முடியலையே, அப்புறம் என்ன? எந்த பிரச்சனையும் இல்லை. இதப்பா பிரியா, நான் சொல்றத பேசாம கேளு. பேசாம பாஸ்கர் கிட்ட கொடுத்த மோதிரத்தை திரும்ப வாங்கி போட்டுக்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி உங்களால இருக்க முடியுது?
ஆமா, இப்ப என்ன நடந்தது? நாம கொஞ்சம் ஏமாந்தோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் இல்ல? அப்ப நம்ம கத்துக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல, நம்ம வருத்தப்படுற மாதிரியும் எதுவுமே நடக்கல. இப்ப இருந்துகிட்டு இருக்கிற மாதிரியே இனிமேலும் இருந்துகிட்டே இருக்கலாம் இல்ல?
நீ அப்படி இருக்க மாட்டேங்கிறியாமா?
ஆமா, ஏன்னா அவரு நம்மள பார்த்த விதத்தை நான் ஞாபகம் வச்சுக்க விரும்புறேன். அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாத்தையும் நான் ஞாபகம் வச்சுக்க விரும்புறேன். அவர் என்னெல்லாம் என்னை ஃபீல் பண்ண வச்சாரோ அதை எல்லாத்தையும் நான் ஞாபகம் வச்சுக்க விரும்புறேன். இல்லாட்டி ரத்தம் சிந்தி வேதனையோட கத்துக்க வேண்டியிருக்குன்னு அவர் சொன்னதை நான் ஞாபகம் வச்சுக்க விரும்புறேன். இப்போ நீங்க பேசுறதெல்லாம் தான் எனக்கு பயமா இருக்கு. இனிமேலும் என்னால அதை கேட்க முடியாது.
பிரியா சொல்றதுதான் எனக்கும் சரின்னு தோணுது. நீ பேசுறதெல்லாம் பயமா இருக்குப்பா.
பயமா இருந்தா போய் படுத்து தூங்குங்க, நின்னுக்கிட்டு உளறிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப டயர்டா இருக்காங்க, போய் தூங்குங்க. தூங்குனா எங்களை மாதிரி சரியாயிடுவீங்க. நீங்க போங்க.
இத பாரு பிரியா, இப்ப எல்லாமே சரியாயிடுச்சு, ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
இல்ல பாஸ், என்னால இவ்வளவு சீக்கிரம் முடிவு முடிவு பண்ண முடியாது. நான் கொஞ்சம் யோசிக்கணும்.
ம், பாத்தியா இவங்கள? இவங்க தான் இளைய தலைமுறையா, எல்லாம் தெரிஞ்சவங்க. ஒரு சின்ன ஜோக்க கூட இவங்களால ஈஸியா எடுத்துக்க முடியல. ஐயோ. ஆ ஹலோ, ஆ எஸ், குமாரசாமி தான் பேசுறேன். வாட்? இங்க? ஆ போலீஸ்ல இருந்து போன். இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு செத்து போயிருக்கா. ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியிலேயே ஏதோ விஷத்தை குடிச்சு குடலெல்லாம் வந்து இப்ப இங்க ஒரு போலீஸ் ஆபீசர் வந்துகிட்டு இருக்காரு, நம்மளையெல்லாம் விசாரிக்க.